லஞ்சம் கேட்டதாக சென்னை கவுன்சிலர் ஸ்டாலின் மீது புகார் வந்ததை தொடர்ந்து திமுக அவர் மீது அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னை மாநகராட்சியின் 144வது வார்டு வட்ட செயலாளராகவும் அதே பகுதியில் கவுன்சிலராகவும் இருப்பவர் ஸ்டாலின். சென்னை மாநகராட்சி மதுரவாயல் VGP Amudha நகர் கூவம் அருகே சென்னை குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் கழிவுநீர் உந்து நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. 56 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த பணியை தனியார் ஒப்பந்ததாரர் நாகராஜ் என்பவர் எடுத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் DMK councillor Stalin நாகராஜிடம் 10 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் தன்னை கேட்காமல் எந்த பணியும் நடத்தக்கூடாது என நாகராஜை DMK councillor Stalin தடுத்து நிறுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக தனியார் ஒப்பந்தக்காரர் நாகராஜ் காவல் நிலையத்தில் கவுன்சிலர் ஸ்டாலின் மீது புகார் கொடுத்துள்ளார். புகாரை ஏற்றுக்கொண்ட போலீசார் ஸ்டாலின் மீது அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பணம் கேட்டு மிரட்டுதல் என போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது குறித்து அறிந்த திமுக தலைமை கவுன்சிலர் ஸ்டாலின் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் வருவது போல நடந்து கொண்டதால் ஸ்டாலினை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு மற்றும் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் திமுக பொதுச் செயலாளர் DuraiMurugan தற்காலிகமாக நீக்கி உத்தரவிட்டுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.